தக்காளி சாப்பிட்றதுனால மட்டும் கிட்னி ஸ்டோன் ப்ராப்ளம் வராதுங்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஆமாங்க, தக்காளியை நம்ம தான் கிட்னி ஸ்டோனுக்கு ஒரு பெரிய எதிரி மாதிரி உருவாக்கி வச்சிருக்கோம். ஏன்னா தக்காளியில் ஆக்சலேட்டுங்கிற ஒரு உப்புச்சத்து இருக்குது. அதே oxalate உப்பு கிட்னி ஸ்டோன்ஸ்லையும் இருக்குது. அதனால தக்காளி சாப்பிட்டா கிட்னி ஸ்டோன் வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் 100 கிராம் தக்காளியில் வெறும் 5 மில்லிகிராம் oxalate தான் இருக்குது.
என்னடி இது?
இப்போ இதை வேற ஃபுட் ஐட்டம்ஸோடலாம் ஒப்பிட்டு பார்க்கலாம். keerai vagaigal, beetroot, சக்கரவள்ளி கிழங்கு, பாதாம், முந்திரி, வேர்க்கடலை. ஸோ இதோடலாம் ஒப்பிட்டு பார்க்குறப்ப தக்காளியில் இருக்கிற oxalate கண்டென்ட் ரொம்ப ரொம்ப கம்மி. இது இல்லாமல் தக்காளி சாப்பிட்றதுனால வேற சில ஹெல்த் பெனிஃபிட்ஸும் உண்டு. ஃபர்ஸ்ட்டு, நம்ம இருதயத்துக்கும் மூளைக்கும் தேவையான ஆன்டி ஆக்சிடென்ட் சத்து இதில் நிறையா உண்டு. ரெண்டாவது, இருதயத்துக்கு தேவையான ஊட்டச்சத்து பொருட்களும் இதில் நிறையா உண்டு. மூணாவது, ஹை பிபி இருந்துச்சுன்னா இதை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நாலாவது, lycopene ங்கிற ஒரு சாயப்பொருள் அல்சைமர்ஸ் டிசீஸ், அதாவது ஞாபக மருதி நோயை தடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஐந்தாவது, செல்லுலோஸுங்கிற ஒரு ஃபைபர் சத்து மலச்சிக்கல் பிரச்சனைகளை ட்ரீட் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். அதனால தக்காளியை தயங்காமல் சாப்பிடுங்க. உடம்பை ஆரோக்கியமாக பார்த்துக்கோங்க. நன்றி.